தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம். திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் அருளிய மூன்றாம் திருமுறை பஞ்சாக்கர பதிகம். ஓம் திருநா திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. ஓசி சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் திருச்சிற்றம்பலம். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்திலும் நெஞ்சகம் நைந்து நினைமேடாடோறும் துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்திலும் நெஞ்சகம் நைந்து நினைமேடாடோறும் வஞ்சகம் மற்றகடி வாழ்த்த வந்த கொற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. மந்திர நான் மறை யாகி வானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மையாழ்வன செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. ஓ நோயிற்பை ஒடுக்கி ஓருடர் ஞான விளக்கினை ஏற்றினம் புலத்து ஏனை வழி திறந்து எத்துவார்க்கு இடர் ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே. நல்லவர் தீயவர் எனது நச்சினர் செல்லல் கேட சிவமுத்தி காட்டுவர் கொள்ள நமன் தம கொண்டு போய் மேடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. பொங்கலர் உன்மத வாலியைந்தகை அங்குள பூதமும் அஞ்சு கைம்பொழில் தங்கரவின் படம் அஞ்சு தமுடை அங்கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே. தும்மல் இருமல் தொடர்ந்த போதிலோ வெம்மை நரகம் விளைந்த போதிலோ இம்மை வினையடர்த்து எய்தும் போதிலோ அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடு கெடுப்பன பிணை நாடோறும் மாடு கொடுப்பன மன்னு மானடும் ஆடி புகப்பன அஞ்செழுத்துமே. வண்டமரோதி மடந்தையர் பெனின பண்டையிராவணம் பாடி உய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்த பிணவர்க்கு அண்டமளிப்பன அஞ்செழுத்துமே. கார்வண நான் முகழ காணுதற்கு போனார் சீர்வன சேவடி செவ்வி நாடோறும் பேர்வனோ பேசிய பிதற்றும் வித்தர்கட்கு ஆர்வனம் ஆவன அஞ்செழுத்துமே. புத்தர் சமன் கழு கைய பொய்கொளா சித்தத்தவர்கள் சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரணி வார்பகைக்கு வித்தக நீரணி வார்மினை பகைக்கு அத்திரம் ஆவன அஞ்செழுத்துமே. நற்றமிழ் ஞான சம்பந்தனான் மறை கற்றவன் காழியன் மன்னன் புண்ணிய அற்றமிழ் மாலைய ஈரைந்து மஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பராவரே உற்றன வல்லவர் உம்பராவரே. திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. ஊசி சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சிவா திரு.